குருவே சரணம். ஒரு சமயம் சூரிய பகவானுக்கு தீராத மன வருத்தம் ஒன்று ஏற்பட்டது. அனைத்து லோகங்களிலும் உள்ளவர்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டு பயனடைவதைக் கண்ட சூரிய பகவான் தன்னால் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ள முடியவில்லையே என்ற ஏக்கத்தினால் வருந்தினார். ஏனென்றால் பிரதோஷ நேரம் என்பது தினசரி மாலை பொழுதுதான், சூரியன் மறையும் நேரம் அது என்பதால் அந்த நேரத்து வழிபாட்டில் சூரியனால் எப்படி கலந்து கொள்ள முடியும்? இந்த வேதனையையும் வருத்தத்தையும் யாக்ஞவல்கிய மாமுனியிடம் எடுத்துரைத்தார் சூரிய பகவான். இந்த மாமுனிவர் சூரிய பகவானை குருவாக கொண்டு வேதங்களை கற்றவர். தன்னுடைய குருவின் மன வருத்தத்தை போக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட மாமுனி அவருக்கு ஆறுதல் கூறிய பின் தான் தினம்தோறும் வழிபடுகின்ற சூரிய கோடி பிரகாச லிங்க திருமேனியிடம் தன் குறையை விண்ணப்பித்தார். இந்த சூரியகோடி பிரகாச லிங்கமானது கீழ் சூரிய மூலையில் அமைந்திருப்பது. சூரியனின் கடைக்கோடி கிரணங்கள் படுகின்ற இடம் இது என்பது அரிய விஷயம். தினம்தோறும் அவரை வணங்கி வந்த யாக்ஞவல்கியர் தன் குருவின் வேதனையை தீர்த்து வைக்கும்படி வேண்டினார். பின்னர் அதற்காக தான் சூரியனிடமிருந்து கற்றுக்கொண்ட வேதங்கள் அனைத்தையுமே தட்சணையாக சிவலிங்க திருமேனியரின் பாதத்தின் கீழ் சமர்ப்பித்தார். மாமுனிவர் சமர்ப்பித்த வேதமந்திர சக்திகள் எல்லாமே அவருடைய திருவடிகளின் கீழிருந்து ஒரு அற்புத விருட்சமாக வளர்ந்தது. அது ஓர் இலுப்பை மரம். இந்த ஆலயத்திற்குரிய தல விருட்சமும் இதுதான். இந்த இலுப்பை மரமானது மிக வேகமாக உருவாகி ஏராளமான இலுப்பை கொட்டைகளுடன் விளங்கியது. இதிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றத் தொடங்கினார் மாமுனிவர். நாளடைவில் இந்த பகுதியே இலுப்பை மரங்கள் நிறைந்த காடாக மாறியது. தினமும் அந்த மரங்களில் இருந்து கிடைக்கும் எண்ணெயால் கோடி அகல் தீபங்கள் ஏற்றி சூரிய கோடீஸ்வரரை வழிபடத் தொடங்கினார் மாமுனிவர். தினமும் மாலையில் சந்தியா வேளையில் இந்த வழிபாடு நடந்தது. ஒரு தினம் சூரிய உதயத்தின் போது சூரிய பகவான் இந்த இலுப்பை எண்ணெயால் ஆன தீபங்களை தரிசித்து பிரதோஷ வழிபாட்டின் பலன் அனைத்தையும் முழுமையாக பெற்றுவிட்டார். இந்த புராண வரலாற்றிற்குரிய தலம் கீழ் சூரிய மூலை. இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் இறைவன் சூரிய கோடீஸ்வரர். பவளக்கொடி அம்பிகா சமேத சூரிய கோடீஸ்வரரை இத்தலத்தில் வணங்கிடுவோருக்கு கோடி பிரதோஷத்தினை பார்த்த புண்ணிய பலன் கிடைத்திடும் என்று சொல்கிறது இத்தலத்து புராண கதை ஒன்று. தவிர காலை முதல் மாலை வரை சூரிய பகவான் தனது பொற்கதிர்களால் தினமும் ஆராதனை செய்யக்கூடிய தலம் இது ஒன்றுதான் என்றும் சொல்கின்றார்கள். மற்ற தலங்களில் கருவறை இறைவன் மீது ஒரு ஆண்டின் குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே சூரிய ஒளி படருவதை தரிசிக்கலாம். ஆனால் தினசரி சூரியன் செய்யும் பாஸ்கர பூஜையை இந்த ஒரு தலத்தில் மட்டும் நாம் தரிசிக்கலாம். இதனால் அளவற்ற புண்ணிய பலன் கிடைத்திடும் என்று சொல்கின்றனர் இப்பகுதியில் உள்ளவர்கள். அதீதமான நற்பலன்களை அளிக்கக்கூடிய இந்த தலத்தில் தினமும் பிரதோஷ நேரம் என்று சொல்லப்படக்கூடிய சாயங்கால நேரத்தில் இலுப்பை எண்ணெய் கொண்டு தீபமேற்றி வழிபடுவதால் சூரிய பகவானின் மன வருத்தம் தீர்ந்தது போல நம்முடைய மன வருத்தங்களும் தீர்ந்து வாழ்வில் மேன்மை உண்டாகும் என்பது பலன். குருவே சரணம்.